காளியம்மாளை பார்த்து சீமான் வந்து பயப்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு
எவனாவது சொல்லிட்டுருக்கானா
இல்லை, அந்த ஆடியோ வந்ததில்ல, அதை வச்சு சொல்றாங்களா?
தம்பி? ஆடியோ வரும், திமுகவில் வராத ஆடியோவா? இது தங்கச்சியை பார்த்து பயப்படுறாருன்னா தம்பி எல்லாம் உக்காந்துருப்போம். யாரு எல்லாம் உட்காந்துருப்போம். எங்களுக்கு தெரியும். என்ன இல்லைன்னா இப்படியெல்லாம் வந்து திமுக இயக்குது, அண்ணா திமுக இயக்குது, பிஜேபி இயக்குதுன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
அண்மையில் கட்சியிலிருந்து வெளியேறிய இளவஞ்சி அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல வந்து கட்சியில் வந்து பெண்களுக்கான சீட்டில் நிற்கிறதுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ஆனால் கட்சி பதவிகளில் கொடுக்கறது இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில்?
அதாவது தமிழ் தேசியத்தில் நான்லாம் விரும்பி வாக்கப்பட்டார். என் தங்கச்சி இளவஞ்சியும் சரி, தமிழ்நாட்டில் எல்லாருமே எல்லா கட்சியிலையும் வந்து ஆள் வச்சு அனுப்பி அழைச்சிட்டு போவாங்க. தெரியுமா உங்களுக்கு? திமுக அண்ணா திமுக லாரி வச்சு அழைச்சிட்டு போய் அவங்களுக்கு கோட்டரு கோழி பிரியாணி எல்லாம் கொடுப்பாங்க. இந்த கட்சியில் வந்து விரும்பி வாக்கப்பட்டது. தமிழ் தேசியம் எனக்கு வேணும், எனக்கான ஒரு விடியலை இந்த மண்ணுக்கு கிடைக்கும்னு போனது. ஆனால் வந்துட்டு இங்கே வந்து உழைச்சிட்டு போயிட்டு சேத்தள்ளிலாம் வாரி வீசுறது வந்து எனக்கு என்னை பொறுத்த நாளைக்கு நானே போனால் கூட ரொம்ப வணக்கம். ஒரு 14 வருஷம் 15 வருஷம் நான் போக மாட்டேன். என்ன அப்படி ஒரு சூழல் எனக்கு வருமானால் என் அண்ணன் கூட சீமானன் கூட இருந்தது எனக்கு மகிழ்ச்சி தான் கொடுக்கும் ஒழிய எனக்கு எந்த விதமான 1% கூட வராது, நிழல் இருக்காது. ஆனால் தங்கச்சி வந்து தங்கச்சிக்கு தெரியும், தங்கச்சி மருத்துவர். 117 ஆண்கள் 117 பெண்கள்னு சொல்லி பெண்களுக்கு வந்து உலகத்திலேயே நான் பார்த்த வரலையே நான் கேள்விப்பட்ட உலகத்திலேயே வந்து சரி, அதாவது ஆணுக்கு பெண் சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்த கட்சி அந்த கட்சி. அது தங்கச்சிக்கே தெரியும். ஆனால் தங்கச்சி வந்து யாருடைய இதில் தங்கச்சி எப்படி
இல்லை, அவங்க போட்டியிடுறத கொடுத்ததை சொல்லலை, கட்சி பதவிகளில் அவங்க வந்து செயற்குழு கூட்டத்தில் கூட பேசினாங்க.
வந்தோடனே நானே சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடைச்சிடாது தம்பி. இப்போ நான் நினைக்கிற மாதிரி கிடைச்சிருமா? எனக்கு வந்து எனக்கு அது வேணும். அதாவது நிர்ணயம் பண்ணுவாங்க. இந்த கட்சியை நடத்துகிறவங்க, இந்த கட்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துகிறோம், இந்த கட்சி நடத்துகிறவங்க நானே அவங்க ஒரு சிந்திக்கிறேன்னா இந்த கட்சியை நடத்துகிறவங்க எவ்வளோ சிந்திப்பாங்க, அது செய்வாங்க. நான் நினைக்கிற மாதிரி ஆசைப்படுற மாதிரி உடனே கிடைச்சிரும் எனக்கு வேணும்னாலாம் என்னுடைய இதை கொண்டு போய் அங்கே போய் திணிக்கக்கூடாது தம்பி.
இல்லை, நீங்கள் அதிமுக திமுகவை பற்றி சொல்லும்போது அவங்க போட்டியிடவே பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல, மாவட்ட செயலாளர்களாக இல்லைன்னுலாம் சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு போட்டுட்ருக்கீங்க பொறுப்பாளர்லாம். இதில் எத்தனை பேர் பெண்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஏராளமான பெண்கள் எத்தனை ஏங்க நீங்கள் தேர்தலுக்கு தேர்தல் எத்தனை பேர் பெண்கள்னா நாங்கள் வந்து எல்லாம் வரிசை
இல்லை பொறுப்பாளர்களில் கேட்குறேன், மாவட்ட செயலாளர்களில் கேட்குறேன்.
ஏங்க அதாவது மகளிர் பாசறை மாநில பொறுப்பாளர்களே வந்து கிட்டத்தட்ட 150-200 பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
இல்லை, மகளிர் பாசறையில் இருக்கிறத விடுங்கண்ணே, நான் மகளிர் பாசறையில் கேட்கல. மாவட்ட செயலாளர் போடுறீங்களா? ஒரு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போடுறீங்க, 234 மாவட்ட செயலாளர்ல.
இன்னும் ஏங்க இப்போதாங்க வந்து எல்லாம் தொகுதிக்கு மாவட்ட செயலர் இப்போ தான் வந்து அதுலேயே வந்து எப்படின்னா, அதாவது இத்தனை பூத்துன்னு சொல்கிறாங்களே, அதாவது தேர்தல்
ம் வாக்குச்சாவடி
இருக்குல்ல, அதில் யார் இத்தனை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கியாச்சு இப்போது. ஏன்னா வந்து எல்லோருக்கும் வந்து அதிகார பகிர்வு கொடுக்கணும், எல்லோருமே வந்து அதிகார பகிர்வு கொடுத்தாதான் அதுக்கான வந்து அந்த உரிமையை வந்து எடுத்துப்பான்னு சொல்லிட்டு இப்போ தான் அண்ணன் வந்து தமிழ்நாடு முழுவதும் எல்லாம் இப்போ யாருக்கும் பொறுப்பு இல்லையே. யாருக்கு பொறுப்பு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு யாருங்க பொறுப்பு இருக்கு?
இல்லை, இப்போதான் கலந்தாய்வு போட்டுட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க ஏங்க யாருக்கு பொறுப்பு கலந்தா இப்போ தாங்க போடுறாங்க, இப்போ தான் நிர்ணயம் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே நீ அவசரப்பட்டு எனக்கு வந்து அது கொடுக்கல, லாடு கொடுக்கல, லட்டு கொடுக்கலன்னா இப்போதான் நான் சொல்கிறேன் கேளுங்க, அவங்க சொல்கிறாங்க.
இல்லை, அவங்க செயற்குழு
இப்போதாங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போய் ஒவ்வொரு மாவட்டத்தை சந்தித்து அந்த மாவட்டத்தில் உள்ள பொறுப்பாளர்களை சந்தித்து யார் யாரை போடலாம், எப்படி நிர்ணயம் பண்ணலான்னு இப்போ தான் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முடிவு அதுக்குள்ளேயே வந்து எங்களுக்கு வந்து அதிகாரம் இல்லை, எங்கள் அதிகார பகிர்வு இல்லை, பெண்களை வந்து புறக்கணிக்கிறாங்க, பெண்களுக்கு வந்து அந்த அந்த அதில் வந்து கட்சியில் வந்து உரிமை, அதாவது பதவி கொடுக்கப்படலன்னு நீங்கள் சொன்னால் அது எப்படி? அது
இல்லை, முக்கியமான பதவிகள் பாருங்கள். தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானா இருக்கார், பொதுச் செயலாளர் ஒரு ஆண் தான், பொருளாளர் ஒரு ஆண்.
ஏங்க நீங்கள் அர்த்தமற்ற நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிட்டேன்.
இல்லை, அவங்க சொன்னதை தான் கேட்குறேன்.
நான் ஏங்க மருத்துவர் illavanji வந்து தமிழ்நாடு மருத்துவர் பாசறையுடைய செயலாளருங்க.
சரி, மருத்துவ பாசறை
எப்படி தமிழ்நாடு மருத்துவ பாசறையுடைய செயலாளர் தான் தங்கச்சி illavanji. தமிழ்நாடு முழுவதும் தங்கச்சி வந்து செயலாளர். அப்புறம் வந்து எனக்கு வந்து எங்களை வந்து மதிக்கிறதுன்னு சொன்னால்
இல்லை, பாசறைகளில் வந்து அந்த அளவுக்கு அதிகாரம் இல்லை. கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லோரும் ஆண்களாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
அப்படி நீங்கள் நினச்ச நான் பொறுப்பு இல்லை. எல்லா பாசறையும் குருதி குடை பாசறை இருக்குல்ல, என்ன நம்பர் 1 பாசறை எல்லாமே இங்கே வந்து பாசறை வந்து நாங்கள் இந்த கட்சியில் அப்படி பார்க்கறதில்ல, எல்லோருமே முக்கியமான பொறுப்பு தான் எல்லா பாசறையும். அதாவது மருத்துவ பாசறை, அப்புறம் வந்து வழக்கறிஞர் பாசறை, அப்புறம் சுற்றுச்சூழல் பாசறை, இளைஞர் பாசறை, மழலையர் பாசறை. மழலையர் பாசறை கூட எங்கள் அண்ணன் வந்து மேடையில் பேசுகிற போது அந்த மழலை செல்வங்களை அவங்களுக்கு நிகராக பேச சொல்லுவார். அது மாத்திரம் என்ன ஒன்று தெரியுமா உங்களுக்கு? அந்த பிள்ளைங்க பேசுகிற போது ஆடைகள் வந்து கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா அவரே போய் சரி பண்ணி விடுவார். எங்கன்னா அந்த மாதிரி தலைமை அவங்க இருப்பான். யாரோ போகிற போக்கில் வந்து ஏதாவது சொல்லிட்டு போகிறாங்கன்னு கேள்வி கேட்டு அது
ஓகே, ரெண்டாவது அவங்க சொன்ன அலிகேஷன் வந்து 2021 அவங்க திருவிக்கா சட்டமன்ற தொகுதியில் நின்னாங்க, திருவிக்கா நகர் சட்டமன்ற தொகுதியில் நின்னாங்க.
சரி.
அப்போ வந்து செலவுகள்லாம் நாங்கள் தான் பார்த்துக்கிட்டோம் சட்டமன்ற உறுப்பினர். அங்கிருந்த தொகுதி செயலாளர், மாவட்ட செயலாளர்லாம் திமுக அதிமுக கிட்ட காசு வாங்கிட்டு எங்களுடைய வெற்றியை வாய்ப்பை தடுத்தாங்க. நாங்கள் எங்கள் சொந்த காசை போட்டு செலவு பண்ணுறோம், அவங்க வந்து காசை வாங்கிட்டு எங்களுக்கு எதிராக வேலை பார்த்தாங்க அப்படின்ற ஒரு அலிகேஷன். ஆனால் அவங்க வந்து தேர்தல் நடந்து 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ வெளியே வந்த பிறகு அந்த அலிகேஷன் வச்சிருக்கிறாங்க.
நான் தங்கச்சியை வந்து மதிக்கிறேன்.
ம்.
நான் தங்கச்சி குறைன்னு சொல்ல, தங்கச்சி சொல்கிறது நான் சொல்ல வரேன். இப்போது உயர்மட்ட குழு நடந்தது.
செயற்குழு.
உயர்மட்ட குழுங்க எங்கே நடந்தது?
ஆ ஓகே ஓகே
விஜயகாந்த் மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு நடந்தது.
ஓகே. இங்கே
தங்கச்சி அதை கடைசியாக வந்தாங்க. தங்கச்சி வந்து பேசுனாங்க.
ஓகே.
இது வரலையும் வந்து என்ன பகிரங்கமாக வந்து அண்ணன்ட்ட போய் நான் சொல்கிறேன், நீ குடும்பத்திலே இருந்து சண்டை போடணும். குடும்பத்தை விட்டு வெளியில் போய் நீ சண்டை போடுறன்னா நீ வந்து இந்த கட்சிக்கு களங்கம் கற்பிக்கிறன்னு அர்த்தம். புரியுதா? நான் தான் சொல்கிறேன், யாராவது ஒரு சொன்னால் பரவாயில்ல. உங்களுக்காவது வந்து சட்டமன்ற திருவிக்க நகருடைய சட்டமன்றம் வந்து ரொம்ப பேர் வந்து எதுவுமே இல்லாமல் இதுவரை உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே, எந்த பிரதிபலனும் இல்லாமல் தமிழ் தேசியம், தமிழர் விடுதலை, தமிழர் உரிமை அப்படின்னு யாரோ கடகோடியில் உள்ளவங்க உயிரை கொடுத்து 13 ஆண்டு காலமாக உழைச்சிட்டு இருக்காங்க. நான் தங்கச்சி சொல்ல வர்றேன், அது யாரும் வேலை செய்யலை, பணம் வாங்கிட்டாங்க. நீங்கள் இங்கே இருக்கும் போதே பணம் வாங்கிட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. நீங்கள் கட்சியில் வெளியில் போயிட்டு அவங்க பணம் வாங்கிட்டாங்க, எத்தப்போ 4 வருஷம் கழிச்சா நீங்கள் உங்கள் குற்றச்சாட்டு எப்போ வைக்கணும்? நீங்கள் குற்றச்சாட்டு தேர்தல் சந்திச்சிங்களே எப்போ? எத்தனை 2016 சந்திச்சிருப்பா தங்கச்சி சந்திச்சுதா?
21ல்
2021 எத்தனை வருஷம் ஆகுது? 4 வருஷம் ஆகுதுல்ல. அது வரையும் தங்கச்சி வந்து ஏன் கம்முன்னு இருந்தாங்க? காரணம் என்ன?
எங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் அப்போ ஏன் இன்னைக்கு சொல்கிறீங்க?
இன்றைக்கி தான் வெளில போயிட்டாங்கல்ல.
அதான் சொல்கிறேன், வெளில போனால் என்ன வேணாலும் பேசலாமா? வெளியில் போனால் எது வேணாலும் பேசிட்டு போனேன். நான் என்ன சொல்கிறேன், இது வந்து நான் சொல்கிறேன், தங்கச்சி நல்லா உணர்ந்தவங்க, படித்தவங்க, மருத்துவத்தில் வந்து மருத்துவ தொழில் இருக்கிறாங்க. நம்ம உணர்ந்ததுனால தான் இந்த கட்சியில் ஒன்றாகணும். இந்த கட்சியில் எதுக்கு ஒன்றாகணும்னா இன விடுதலைக்காக இந்த களத்தில் நின்னும். இது வந்து ஒரு அற்புதமான நம்முடைய செயல்பாடு. இதை போய் வெளில போனீங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்கு போகிறீங்க, போயிட்டு இருக்கிற இடத்துல நல்லா இருங்க, இல்லை உங்கள் தொழிலை பாருங்கள். அதனால் வந்து போகிற போக்கில் ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக வந்து இங்கே வந்து பழி சுமத்திடக்கூடாது. அது சால சிறந்ததாக இருக்காது.
ஓகே. மூன்றாவது அவங்க வச்ச குற்றச்சாட்டு வந்து சீமான் அவர்கள் விஜயை எதிர்ப்பது, விஜய் எதிர்க்கிறதுக்காக பின்னாடி இருந்து இயக்கிறது திமுக அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உதயநிதியை எதிர்க்கிறாரே அப்படின்னு கேட்குறாங்க.
இது
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு அதிமுக இயக்குது, 2 பேரையும் எதிர்த்தா பிஜேபி இயக்குது அப்படின்னு மூன்று பேருமே இயக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ தெரியுதா நான் முதல்ல ஏன் கோபமாக பேசணும் உங்களுக்கு தெரியுதா?
இதை வந்து எங்கள் அண்ணன் நினச்சிருந்தாருன்னா எப்போவே ஒரு அம்மா 15,000 20,000 கோடி வாங்கிட்டு எங்கள் அண்ணன் சேஃபாக இருக்க முடியும், பாதுகாப்பாக செல்வேந்திரா வாழ முடியும். 13 ஆண்டு காலம். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குளச்சலில் வந்து பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு. அதாவது காற்று கூட அது வர்ற திசை தெரியும். என் அண்ணன் எங்கே போய் மக்களை திரட்டுறாருன்னே தெரியாது. அப்படியாப்பட்ட தலைவரை இவரை வந்து சீமானனை வந்து திமுக வந்து அதாவது வேலை செய்ய சொல்லுது, அண்ணா திமுக சொல்லுது. இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு பாருங்கள். நீங்கள் போகிறீங்க தங்கச்சி, போக வேண்டியதானே தங்கச்சி. உங்களை வந்து நாங்கள் தான் சொல்லிட்டோம், அதாவது போனவர் போக இருந்தவர் களமாடட்டும், களமாடுவோம்னு சொல்லியாச்சு. யார் வந்து எனக்கு இது வேணும்னு இங்கே கேட்காதீங்க, எனக்கே தெரியும், தகுதியான ஆட்களுக்கு நான் கொடுப்பேன், இதை ஏற்றுக்கிட்டா இங்கே இருங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை பார்த்து வேறு கட்சியில் போய் சேர்ந்துட்டுங்க. ரொம்ப தெளிவாக இந்த உலகத்தில் எந்த தலைவனும் சொல்லாத வார்த்தையை அடிக்கடி அண்ணன் சீமான் சொல்கிறார். தெரியுதுங்களா? நீங்கள் இங்கேயே இருங்க, நான் உங்களுக்கு அது வாங்கி தரேன், உங்களுக்கு வந்து அது அப்படியே சொல்ல, என்னை ஏற்றுக்கிட்டு வராதீங்க, நான் ஏற்றுக்கொண்ட லட்சியத்தை ஏற்றுக்கொண்டு வந்தால் வாங்கன்னு சொல்கிறாரு. நீங்கள் இங்கேருந்து போயிட்டு திமுக இயக்குது, அண்ணா திமுக இயக்குது, பிஜேபி இயக்குதுன்னா அப்போ எல்லாரும் சொல்கிற குற்றச்சாட்டு தானே நீங்களும் சொல்கிறீங்க. நீங்கள் பேசலாமா முதல்ல? நீங்கள் எவ்வளோ பெரிய உன்னதமான இடத்துலேருந்து போயிருக்கிறீங்க, முடிஞ்சால் இன்னொன்று செய்யுங்க, வேற ஒரு தமிழ் தேசியத்தை வந்து கட்டமைங்க, கட்டமைஞ்சு போராடுங்க மக்களுக்காக. 13 ஆண்டு காலம் ஒரு மனுஷன் போராடினார்ல, நீங்கள் போராட்ட களத்தில் நில்லுங்கிறேன் நான். அதுக்கு சேத்த வாரி இறைக்கிறது, அப்புறம் வந்து ஒரு மனுஷன் மேலே வந்து அவதூறு சொல்கிறது, அக்கப்போர் சொல்கிறதுன்னா இதெல்லாம் வந்து உங்களை நீங்களே தாழ்த்திக்கிற நிலையை உருவாக்கும்.
ஓகே, இன்னொன்று சொல்லும்போது அவர் என் மீது தனிப்பட்ட முறையில் அன்பாக தான் இருந்தார்.
அது யாரும் சொல்ல முடியாது.
இன்னொன்று வந்து காளியம்மாள் அவர்களை பார்த்து பயப்படுறார். இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளர்வதை அவர் வந்து விரும்பல. யார் வளரணும் அப்படின்றத தலைமையில் இருக்கிறவங்க முடிவு பண்ணுறாங்க, அவங்கள தான் வளர வைக்கிறாங்க, எல்லாரையும் அவங்க வளர வைக்க மாட்றாங்க. முக்கியமாக காளியம்மாளை பார்த்து சீமான் வந்து பயப்படுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உங்களுடைய பதில்?
அதாவது என்ன சொல்கிறாரு, என்ன சொல்கிறீங்க சொன்னது பார்த்து
காளியம்மாளுடைய வளர்ச்சியை பார்த்து சீமான் வந்து பயப்படுகிறார் அப்படின்னு அவங்க வந்து குற்றம் சாட்டுறாங்க.
சரி. ம் நான் சொல்கிறேன் தம்பி, என் தங்கச்சி வந்து எனக்கு நல்லா தெரியும். எங்கள் தங்கச்சி எங்கே காளியம்மாள் எங்கே பிறந்தாங்க, அரசியலில் அதாவது என்ன எது சம்பந்தமாக இருந்தாங்க, என்னைக்கு அரசியல் வந்தாங்க.
யார்? காளியம்மாளை சொல்கிறீங்க. ஓகே.
இன்னைக்கு ஒரு தலைவன் என்னுடைய குலதெய்வமே அதுதான் தம்பி உண்மை.
இல்லை பேசும்போது சொன்னார் 2024 இப்போ சொன்னார்.
இப்பயே சொன்னார் தம்பி, அடிக்கடி
இடும்பாவனம் கார்த்தி அப்பா படம் திருப்பில் சொன்னார்.
என் குலதெய்வம் காளி.
சொன்னார்.
எவனாவது சொல்லிட்டுருக்கானா
இல்லை, அந்த ஆடியோ வந்ததில்லை, அதை வச்சு சொல்கிறாங்களே
தம்பி? ஆடியோ வரும், திமுகவில் வராத ஆடியோவா? எவ்வளவு அக்கப்போர் நடக்குது. தங்கச்சியை பார்த்து பயப்படணுன்னா தங்கச்சியை ஏன் வந்து இன்னைக்கு மகளிர் பாசறையில் தங்கச்சி தான் நம்பர் 1. யார்?
காளியம்மா.
காளியம்மா நம்பர் 1ங்கிறத விட தங்கச்சி வந்து தங்கச்சியினுடைய போராட்ட களத்தில் தங்கச்சி நிற்கிறதுனால அண்ணனை எல்லா பிள்ளைங்களும் அண்ணன் நேசிக்கிறாங்க. இது தங்கச்சியை பார்த்து பயப்படுறாருன்னா தம்பி எல்லாம் உக்காந்துருப்போம். யார்? எல்லாம் உட்காந்துருப்போம். எங்கள் அண்ணன் உட்காந்துருப்பார், தங்கச்சி பக்கத்தில் உட்காந்துருக்கோம். எல்லோருக்கும் தேநீர் கொடுக்கும்போது எல்லாம் குடிப்போம் தம்பி. நேசிக்கக்கூடிய எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் தங்கச்சி, என் அண்ணன், என் தம்பி, இப்படி உறவு முறை சொல்லி என்னை பாசை பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான்னா அது எங்கள் அண்ணன். அவரை பார்த்து தங்கச்சி காளியம்மாவை பார்த்து பயப்படுது. தங்கச்சி போகிற போக்கில் நீ உன்னுடைய கருத்தை என்ன வச்சிட்டு போறா சொல்லி ஏன் தங்கச்சி வந்து நேத்தி கூட என் தங்கச்சி காளியம்மா வந்து ஒரு அழகாக அருமையான ஒரு நேர்காணல் நடத்திருக்கிறாங்க, தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கு எல்லாமே. எங்கள் அண்ணன் நாங்கள் என்ன நினைக்கிறோமோ எங்கள் அண்ணன் அதை செய்து முடிப்பார்னு தங்கச்சி காளியம்மா பேசுகிறாங்க. நீங்கள் ஏன் போகிற போக நீங்கள் எங்கேயோ போகிறீங்க, எங்களுக்கு தெரியும். என்ன இல்லைன்னா இப்படியெல்லாம் வந்து திமுக இயக்குது, அண்ணா திமுக இயக்குது, பிஜேபி இயக்குதுன்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் அந்த கட்டமைப்பிலிருந்து உங்களை விடுவித்து கொண்டீர்கள். எங்கேயோ போய் தங்கச்சி போய் வேலை பார்க்க போகிறீங்க. சிறப்பாக வேலை பாருங்கள். சேர்த்த வாரியா சேர்த்த அள்ளி இறைக்காதீங்க அண்ணன் மேலே.